அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கொடுத்த பணத்தை வாங்க வந்தால் அண்ணன் கொலவெறியில் இருக்காரு. அருவாளை பார்த்தாலே பயமாக இருக்கியா. இந்த சூழ்நிலையில் எப்படியா நம்ம அவர்கிட்ட கொடுத்த கடனை கேட்குறது? ஆஹா, அருவாளை பார்த்ததும் அல்லு விடுது, பயப்படுறாங்க. இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். என்னை விடுடி, இன்னைக்கு வெட்டாமல் விடமாட்டேன். கடன் கொடுத்துட்டா அதை அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருப்பானா? ஆ, உலகத்தில் இவன் மட்டும்தான் கடன் கொடுக்குறானா? வேறு யாருமே கொடுக்கலையா? இவனையெல்லாம் அல்லையிலேயே வெட்டண்டி, அப்போ தான் அறிவு வரும். கடன் கொடுத்தவனை தான் வெட்ட போகிறார் போல இருக்கே. ஏயா இப்போ நம்மலாம் எப்படி கடனை கேட்குறது? ஏய்யா அவ்வளோ பெரிய அருவாளை பார்த்ததுக்கு அப்புறமும் கடன் கேட்க தோணுமா ஐயா? ஆஹா, நம்ம பிளானு சக்ஸஸ். வேண்டாங்க வேண்டாங்க ஏ மாமனே, பழிபாபம் பொல்லாதது பொன்மாமனே, அருவாள நீ தூக்க நான் கண்டேனே, அதில் உன்னை நான் வெட்டும்படி தான் கண்டேனே. என்னது பாட்டை உள்டாவா பாடுறா? விட்டா இவளே நம்மளை வெட்டிடுவா போல இருக்கே. மாமா நீங்கள் வெட்டுறது இருக்கட்டும், உங்களை பார்க்கறதுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க பாருங்க. ஆமாம், நீங்கெல்லாம் யாரு? உங்களுக்கு கடன் கொடுத்தவங்க. இப்போ நான் ஒரு கொலை விஷயமா கிளம்பிட்டு இருக்கேன். போயிட்டு நான் சொல்கிறப்ப வாங்க. ஆமாம், எதுக்காக மூணு பேரும் கூட்டமாக வந்திருக்கீங்க? சும்மா உங்களை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம். பார்த்தாச்சுல்ல? ஓ பார்த்தாச்சே. அப்போ கிளம்ப வேண்டியதானே? இதோ கிளம்பிட்டோம். ம் ம் சீக்கிரம், வேலை நிறையா இருக்குது. நடக்கட்டும் நடக்கட்டும்.
A few moments later.
அப்பாடா, கடங்காரங்க போயிட்டாங்க. என்ன மாமா அருவாளை கீழே ஓட்டிங்க? எடுத்து என்ன வெட்டு.